நடிகை நக்மாவுக்கு இன்டர்நேஷனல் தாத்தாவுடன் தொடர்பு, பத்திரிகையாளர் சொன்ன தகவல். கோலிவுட்டில் ஃபேமஸான நடிகையாக வலம் வந்தவர் நக்மா. ரஜினிகாந்த், சரத்குமார், அஜித் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து புகழடைந்த அவருக்கு பலரும் ரசிகர்களாக இருந்தனர். ஜோதிகாவின் அக்காவான அவர் இப்போது சினிமாவிலிருந்து ஒதுங்கி அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். 48 வயதான நக்மா இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. இது குறித்து முன்னதாக அவர் அளித்த பேட்டி ஒன்றில், எனக்கு திருமணம் செய்யக்கூடாது என்றெல்லாம் எண்ணம் இல்லை. சொல்லப்போனால் திருமணம் செய்து குடும்பம், குழந்தைகள் என வாழ்வதற்கு ஆசையாக இருக்கிறது. அப்படி ஏதும் நடக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ளாமல் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். எனது வாழ்க்கையில் மகிழ்ச்சி குறைவில்லாமல் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளரான செய்யாறு பாலு ஒரு வீடியோவில் நக்மா குறித்து பேசியிருக்கிறார். அந்த வீடியோவில் அவர், நக்மாவின் தாய் முதலில் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்தவர்தான் நக்மா. சில காலத்திலேயே அவர்கள் பிறந்த பிறகு இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பிறந்தவர்தான் ஜோதிகா. ஆனாலும் நக்மாவும் ஜோதிகாவும் ஒரே குடும்பம் போலதான் பழகுவார்கள். நக்மாவின் இரண்டாவது தந்தை தான் அவரை சினிமாவில் அறிமுகப்படுத்தினார். பாலிவுட்டில் அறிமுகமான நக்மா அடுத்ததாக தெலுங்கு, தமிழ் மொழிகளில் நடித்தார். தமிழில் அவருக்கென்றே ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. முக்கியமாக 90களில் IAS அதிகாரி சந்திரலேகா மீது ஆசிட் வீசப்பட்டது. அந்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட டைரியில், நான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டுமென்றால் நக்மா வேண்டும் என்று எழுதியிருந்தார். அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அது எவ்வளவு உண்மை என்று தெரியவில்லை. அதேபோல் சர்வதேச அளவிலான தாத்தாவுடன் நக்மா தொடர்பில் இருப்பதாக சொல்வார்கள். அதில் உண்மை இருக்கிறதா என்று தெரியவில்லை என செய்யாறு பாலு இவ்வாறு பேசியிருக்கிறார்.